சப்போர்ட் பண்ற ஒருத்தங்கன்னா அது நீங்க தான் அண்ட் கண்டினியூஸா இந்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய சப்போர்ட் இல்லாம இந்த இந்த ஒரு ஜேர்னி வந்து கம்ப்ளீட் ஆகாதுன்ற ஒரு தாட் ஆகதான் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இந்தியன் சினிமாவின் பொக்கிஷம் கே பாக்யராஜ் அவர்களுடைய பிறந்தநாளும் அண்ட் கோல்டன் இயர்ஸ் இண்டஸ்ட்ரி அதாவது 50 இயர்ஸ் வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லங்க இன்னை வரைக்குமே சேர்ரோட படங்கள் ஸ்கிரீன் ப்ளே டைலாக்ஸாக அவ்ளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அக்ராஸ் இந்தியா சோ அபييرபட்டு ஒரு மனிதர் கொண்டாடுற இந்த இந்த ஒரு நாளுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக பாகியான் சர் வந்து ஆசைப்பட்டாரு நம்ம தமிழ் சினிமாவின் மூத்த பி.ஆர்.ஓஸ் அண்ட் எல்லா ஈவெண்ட்ஸ்லயும் வந்து எப்பவுமே வந்து முன்னேறி அவங்க எல்லா ஈவெண்ட்ஸும் நடத்துவாங்க நம்மளுடைய அன்பு பிஆர்ஓ ஆர் ஓ அவர்கள் திரு சிங்கார்வேலு அவர்கள் மற்றும் ரியாஸ் அஹமத் அவர்கள் இப்பொழுது அவங்களுடைய பொன்னான கையால ஒரு அழகான பொருளாட போர்த்தி கே பாகராஜ் சார் அவர்களை கௌரவிப்பார்கள் Thank you. மறியக்கூடிய அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் இனிய புத்தாண்டு நடுவாருன்னு தெரிவிச்சுக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினைஞ்சி இருபது வருஷம் ஆனால் மாதிரி ஒரு ஃபீலிங் மனசுக்குள்ள ஆனால் ஐம்பது வருஷம் ஆகி போச்சு அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்க்கவே முடியல ஸோ இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது எல்லா ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்துருந்தேன் ஊர்லேருந்து நண்பர்கள் ஊக்கம் கொடுத்தாங்க நிறைய பேர் வீட்டில் எங்கள் அம்மா வந்து என்ன நம்புறாங்க நான் வந்துடுவேன் சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாள் போராடுறதுக்கப்புறம் எங்கள் டய்ட் ஃபஸ்ட்டு வாங்கி ஃபஸ்ட்டு படம் வந்து பதினாயிரம் இல்லை அதில் வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது நேற்று கமல் சார் மீட் பண்ணி பேசிட்டு போது கூட சொன்னார் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே எல்லாருமே வந்து அப்படி ஒரு மாற்றம் அதில் வேலை பார்த்தோம் அத்தனை பேருமே வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சூழலுக்கு வந்தாங்க இது வேற எந்த படத்துல அப்படி அத்தனை பேருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அப்படி ஒரு உயர்வு கட்சி சொல்ல முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஸோ அப்படி பதினாறு வயது இல்லை அதுதான் முதல் படமாக வந்தது அது வரைக்கும் நான் வந்து இந்த சான்ஸ் தேடும்போது கொஞ்சம் ஆர்வ ஆர்வக்கோளாறில் ஒரிஜினல் பேர் சொல்லாமல் யாராவது கேட்டால் கொஞ்சம் பேரமான பேர் இருக்கணும்னு சொல்லி பேர் என்னென்னு ஏதாவது கேட்டாங்கன்னா சான்ஸ் தெரியுது கோவை ராஜா அப்படின்னு சொல்லி காடு பண்ணிவிட்டு சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப நாள் அப்படி சொல்லிட்டு இருந்தேன் அப்புறம் பதினாறு வைக்கிற டைமில் தான் வந்து டைட்டில் காடு போடும்போது அவர் பாலகு சார் ஐயோ ராஜன் என்ன அது அப்போ தான் யோசிச்சுட்டு சொன்னேன் இல்லை எங்கள் அம்மா எனக்கு வச்ச பேரு பாக்யராஜ் அந்த பாக்கியத்தை நான் வந்து எதாவது ரொம்பல நானாக வந்து ராஜன் எல்லாத்திட்டு ராஜன் தான் சொல்லிக்கிட்டா இருந்தாங்க அந்த பாக்யராஜன் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்புறம் தான் கே பாக்யராஜன் போட்டார் எங்கள் டயனுக்கு ஒன்றும் ஷாக் ஆகிட்டேன் ஐயோ ஏன் என் புதுசாக இருந்த கே பாக்யராஜன் வந்து வந்திருக்கு இல்லைங்க நம்ம ராஜன் தான் அப்படின்னு சொன்னதுக்கு தான் அப்படியே உங்கள் பேர் வந்து அப்படின்னு ஸோ அந்த அம்மாவை அந்த பாகியும் கூடாதுன்னு அந்த பேர் கொடுத்தேன் அதுக்கப்புறமா வந்து அந்த பேர் வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வரையிறது வந்து உங்களனால் பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் வந்து நான் ஸ்டென்ட் டைரெக்டாக இருக்கும்போது என்ன அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு அப்போவே என்ன எல்லாருமே நிறைய என்னை பற்றி சின்ன சின்ன செய்திகள் அப்படின்றா போட்டு எங்கள் டைரக்டர் எப்படி ப்ரோப்ளம் ஆகிட்டு இருந்தாரோ அப்போவே கூடவே அவர் கூட அக்சிடெண்ட் கொடுத்த பையன் இருக்கா பாக்கியராஜின அந்த பையன் கொஞ்சம் சீக்கிரமா நல்லா வருவான் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கவனிக்க நடைபெற்றது எங்கள் டைரக்டர் கூட கிழக்கே போற ரயில் படத்துலேயே ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு சாயங்காலம் எல்லாம் பேக்கப் ஆறு நேரத்தில் வண்டிக்காக வெயிட் போது அவர் அப்பவே எல்லாத்தையும் வச்சுட்டு சொன்னார் எனக்கு அப்புறம் என் பேருந்து கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஒரு மரியாதை கொடுக்குற அளவுக்கு வரவர் வந்து ராஜன் தான் வரப்போகிறார் அப்படின்னு ஏன்னா அவர் கடைசிக்கு ராஜன் ஜென்தான் கூப்பிட்டுருந்தாரு இப்போ உள்ள பாக்கி தான் நீங்கள் ஃபங்க்ஷன் வந்தால் வரும் அப்படி வந்து அவர் ரயிலில் போய் சொன்னார் அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹஸ்டண்டாக இருந்து அப்புறம் டைலாக் ரைட்டர் அதுக்கப்புறம் ஸ்டோரி ரைட்டர்ன்னு வந்து அதுக்கப்புறமா வந்து ஹீரோவாக நடிச்சது எனக்கு முறையில் முறையில்ப்போ அந்த சுதாகர் வந்து கருப்பு நேச புள்ளி ஊற்றி கல்வியில் உட்கார வச்சுருவாங்க அவங்க பனிஷ்மெண்ட்டு வில்லேஜில் அந்த கழுதி இழுத்துட்டு வர்றதுக்காக அந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் கூப்பிட்டா யாரை கூப்பிட்டு எடுத்தாலும் கழுவி இழுக்கும் போது நம்ம கேமரா ஓடுதான் கேமரா ஓடுதான் கேமராவே பார்த்துட்டு இருந்தேன் டயர்ட் திட்டிக்கிட்டே இருந்தார் வேறு வழி இல்லாமல் அப்புறம் நான் வந்து அது வேஸ்ட் எது கட்டிகிட்டு வரும் டவர் ஒன்று போட்டுக்கிட்டு நான் வந்து அந்த கல்வி பிடிச்சி எழுத்து வர மாதிரி நான் இழுத்தேன் அப்போ தான் வந்து சரி

அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு வாரம் சொன்னாங்க ஏன்னா அந்த சுகாதார பையன் செஞ்ச கேரக்டரு ஏன் அந்த மாதிரி நீ செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்காங்க அப்போ நான் அம்மாவிட்ட வந்து இல்லைம்மா அதுக்கு ஒரு ஒரு உங்கள்லாம் இருக்குது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஏன் அவங்க எல்லாம் நல்லா இருக்கான் வந்து நாங்கள் குஞ்சு கொஞ்சம் குஞ்சு அப்படி தான் இருக்கும் ஆனால் அதுக்கு வேற வித்தியாசமாக இருக்கணும் இல்லை இல்லை நீ வேணா பாரு உங்கள் டைரக்டர் உன்னையே மறுபடியும் ஹீரோவை வச்சு படம் எடுப்பாரு கோடி சிங்கம் நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாங்க ஸோ அப்போ வந்து சரி ஒரு தாய்க்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில் உங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சாதனமாக எடுத்துக்கிட்டேன் ஆனால் அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து நான் சிந்தையாக வேலை பார்த்தேன் அதுக்கப்புறம் வந்து புதிய வரப்பில் பார்த்தா தண்ணியே தான் என் ஹீரோ அப்படின்னு சொல்லி என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறந்தான் வந்து அப்புறம் முதல்ல ஷூட்டிங் முடிஞ்சு அப்போ கூட அம்மாவுக்கு நான் லெட்டர் இல்லை ஏன்னா ரஸ்ஸு சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அங்கே கொண்டு வந்து தேனியில் ஒரு டெண்ட்டில் வந்து ஒரு தேட்டரில் கொண்டு போட்டு பார்த்துட்டு அந்த ரஸ்ஸு பார்த்துட்டு காலையில் நியூவாஸு கடையிலாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஓகே அப்படின்னு போய் கொடுத்து நம்ம ஷூட்டிங் கண்ணியூ பண்ணால் நல்லா இருக்குது

படம் ரிலீஸ் ஒரு நாளைக்கு இப்போ நிறைய இருந்துட்டாங்க அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது அதுக்கிற ஒரு டைம் ஒர்க் பண்ணுறது அஸ்டின் டைலாம் எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரியும் சில புதிய வர்ப்புகளில் வந்து நான் நடித்து அவங்க பார்க்க முடியல அதில் தான் ஒரு டைலாக் இருக்கும்போதுலேயே இருப்பேன் இந்த பக்கத்தில் வீடு கூட்டிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அந்த பூக்காரிக்கிறவர்கள் என்னவா தெரியாது நீங்களே கூட்டிகிட்டு இருக்கீங்க வீட்டில் சொல்லி ஒரு கல்யாணம் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் கொஞ்சம் சிரமம் குறையுமே நான் கேஷுவலாக இல்லைங்க அம்மா அம்மா ஒருத்தர் எல்லாம் போய் சேர்த்தாங்க அப்படின்ட்டு அதனால் நான் தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன் நான் அதுக்கப்புறம் படம் பார்க்கும்போது தான் எனக்கு ஷாக் ஆனேன் ஏன்னா அம்மா இருக்கும்போது அப்படி ஒரு டைலாக் எழுதிவிட்டேன் யாரும் இல்லை போய் சேர்த்தாங்க அப்படின்ட்டு அப்போ சினிமாவில் சொல்ல சொல்லுவாங்க இல்லையா ஆரம்பம் மாதிரி எதுவும் வார்த்தைகள் வரக்கூடாது அதுன்னு சொல்லிட்டு ஸோ இப்போ என்ன சொன்னதுங்கிறது அது படம் பார்க்கும்போது எனக்கே ஃபீலிங்காக இருந்தது ஸோ புதிய வாய்ப்புகள் இருந்து அதுக்கப்புறம் அப்போவே பத்திரிகைகள் வந்து எல்லாருமே ஊழல்களும் வந்து எனக்கு நல்ல ஒரு தரமான என்னுடைய சூறாசுத்திரங்களுக்கு முன்னாடியே சிறு புரோஜங்கள் டைலாக்ஸ் எல்லாம் எழுந்ததுனால நிற மரப்பு என்ன ஸோ இதெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருமே வந்து எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க அதுக்கப்புறமா ஒரு மூணு படம் பண்ணதுக்கப்புறம் நான் சுலாசர்கள் வந்து பண்ணேன் ஸோ அது ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் படிப்படி படியாக உங்களுடைய ஆதரவு ஏன்னா அந்த ஹீரோ நடிச்சா ஹீரோவை ஃபர்ஸ்ட்டு படம் ஹீரோன்னு நடிச்சா அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த படமே வந்து வில்லனாக இருந்துச்சு கன்னிபுரத்தில் வந்து நான் வேலை பார்த்த கம்பெனி அப்படிங்கிறதுனால நாங்கள் வேறு ஆள் கிடைக்கலன்னு ஒன்றே ஆனால் எங்கேயாவது டஸ்ட் இருக்கிறதுக்கு அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இல்லை அவரே நடிக்க வச்சிருந்தோம்னா அப்படின்னு வில்லன் ரோல் செய்ய சொன்னாங்க வில்லன்ட்ரோல் செஞ்சேன் அப்போ கூட நடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லாமல் டேரிசன் மட்டும் பண்ணால் போதுன்னு நினச்சேன் ஆனால் சுர்லா சிந்தனைகள் ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த கேரக்டருக்கு போட்டிருந்தாலும் இங்கே ஒரு டப்புல ஒரு வாரம் இருக்கு போயிட்டான் அவனுக்கு தான் நன்றி சொல்லணும் நான் அவன் போனதுனால தான் நான் வந்து மறுபடியும் பேங்கை பொறுத்து டைரக்ஷன் பண்ணேன் அதுலேருந்து அப்புறம் ப்ரொடியூசர் வெயில் நீயே பண்ண அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஆதரவில் எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு அது உங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும் அதே மாதிரி வந்து எனக்கு சினிமாவில் நான் வந்து வந்திருக்கேன்னா ஊர்லேருந்து சினிமாவை பற்றி கொஞ்சமாக சினிமா படம் பார்த்தா அந்த நாளை அந்த ஒழிய வேறு பெருசாக ஒன்றும் இல்லை இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டேன் ஆனால் சினிமாவில் வந்து இந்த வளர்ச்சிக்கு மெயினாக இருந்தது என்னன்னா முன்னால் எனக்கு முன்னால் டயம் பண்ணியிருந்தாங்களே அந்த படங்கள் ஒரு உம் சிங் ஆகட்டும் சார் ஆகட்டும் ஸ்ரீதர் சார் கே பாலச்சந்திர சார் வந்து எல்லாருமே கேச்சு இப்படி எல்லா நேரத்தினுடைய படங்கள் பார்த்து பார்த்து அந்த பாதிப்பு வந்து என்ன ஏறியாமல் மனசுக்குள்ளே ஊறி இருந்தது அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பேசாக இருந்தது அதே மாதிரி புத்தகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல ஸ்கூலில் படிக்கும்போது சரியாக படிக்க முடிச்சாங்க அதுக்கப்புறம் வெளியே வந்து காலேஜுன்னு ஒரே ஒரு சில பேர் வந்து தான் அந்த புத்தகம் படிப்பு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அது மேலே ஒரு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் ஒரு நிறையா புஸ்தகங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நாலேஜ் வந்து வளர்ந்துக்கிணேன் ஒரு சின்ன வயசு விஷயம் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா எங்கள் அம்மா எப்பவுமே ஸ்கூலு ஒன்றாம் க்ளாஸ் இந்த எல்லாங்குவேஜில் படிக்கும் போது ஸ்கூலுக்கு போயிட்டு மத்தியானம் வரும்போது எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு பெட்டிகிட்ட இருந்தால் எனக்கு இந்த தேர் மிட்டாய் வாங்கிருக்காரு இந்த ஓட்டை போட்ட ஒரு காரணம் அந்த காரத்தில் இந்த ஓட்ட போட்ட காரணமாக வந்து கொடுப்பாங்க நான் போய் எனக்கு பக்கத்தில் போகிற ஒரு சின்ன கோணார் வேடி இருந்து அந்த கோணார் வேடி கொடுத்து கொடுத்துட்டு அந்த தேர் மிட்டாய் வாங்கிட்டு போவேன் ஒரு நாள் வந்தப்ப எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அது என்னடா அம்மா இல்லைன்னொன்னே தேர்மிட்டாய் அவங்களுக்கு என்ன பண்ண முடியல பெட்டியில் தான் இருந்தேன் பெட்டியில் தானே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பெட்டியை திறந்து அதுக்கப்புறம் காசு கொண்டு போய் அந்த கரையில் வந்து கொடுத்தேன் அவர் கோணரை பார்த்துட்டு என்ன பண்ணு அப்படின்னாரு தேர் மிட்டாய் அப்படின்னேன் வாங்கி சாப்பிட்டு சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்தா வீட்டில் கொஞ்சம் மொத்தமாக நெல்லெல்லாம் காயப்படுறது நான் வந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு ஒரு சுற்றி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க அந்த போனா இருந்துகிட்டு அப்போ எங்கள் அம்மா போனோன்னு எல்லோரும் என்னை பார்த்து பேசி வச்சாங்க எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்புறம் போகணுன்னு அப்புறம் அம்மா என்னடா பண்ண தேனோ அப்படின்னா அப்புறம் இல்லை நீ இல்லை அப்புறம் நான் காசு எடுத்து பெட்டிலிருந்து காசு எடுத்துட்டு நான் கொடுத்து கொடுத்து வீட்டில் அப்படின்ட்டு எதிராக காசு இதுல காசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா காமிச்சாங்க அது என்னென்னா மோதரம் எனக்கு என்ன ஒரு ரவுட்டாக இருந்தது அப்படின்னு மாதிரி நான் கொண்டு போய் தங்கம் மோதனாக கொண்டு போய் கோணர் கடையில் போய் கொடுத்து தேன் போட்டா கொடுப்பேன் அப்ப எங்கள் அம்மா செஞ்சுக்கிட்டு சொல்லிச்சு இது மோதரண்ட இது காசு இல்லை அப்படின்ட்டு இது தங்கத்தில் அது ஒன்றும் இல்லை கோணர் எவ்வளோ தங்கமான மனிதனாக இருந்தாலும் பையன் சின்ன பையன் யாருக்கும் தெரியாது கொண்டு போய் கொடுத்து அவ பாட்டை வாங்கி போட்டு பேசாம போயிருக்கலாம் அவர் வந்து ஏன்னா மையம் வீட்டில் இல்லையான்னு எங்கள் அம்மா எங்கிட்ட வந்து கேட்டுட்டு அப்புறம் குழந்தைக்கு தெரியாமல் கொழந்தை கொடுத்து அந்த மாதிரி கொண்டு கொடுத்து மிட்டாய் கேட்டதுன்னு சொல்லி எவ்வளோ தங்கமான மனிதன் அப்படின்னு இப்போ எல்லாருமே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பார்க்கல இது எனக்கு வந்து என்னென்னா ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது பாருங்கள் அவ்வளோ ஒரு ஆழமாக அவ்வளோ சின்ன வயசுலேயே எனக்கு வந்து ஆழமாக பார்த்து அது வந்து எங்கேயும் விளையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து நான் படத்தில் வச்சுருக்கேன் நான் சண்முகமணி சண்முகமணின்னு பேர் வச்சுருக்கேன் அந்த பையனோட நல்ல பக்கம் கூட சண்முகமணி நடிச்சிருப்பான் அவர் என்னுடைய உரிஜுவன் சண்முகமணி மாஸ்டர் அப்படிங்கிற வைக்கிட்டார் காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவர் எனக்கு அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பேசிடுங்க வா சொல்கிறாங்க என்னென்ன எனக்கு ரொம்ப மனதுக்கு நிறைவு என்ன அப்படின்னா நான் படித்த வாந்தியர்கள் அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் படிப்பு சரியாக படிக்கலைன்னா கூட அந்த வாந்தியர்கிட்ட பழையிறதுல அவங்ககிட்ட பேசுகிறதுல அதிலெல்லாம் வந்து ஒரு நல்ல இது வச்சுருந்தேன் இதெல்லாம் வந்து எனக்கு மனதுக்கு நினைவானது அதே மாதிரி இங்கே சினிமாவுக்கு வளர்றதுக்கப்புறம் வளர்றதுக்கு முன்னாடி இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பற்றி அவர் எப்படி அடுத்த ஹெல்ப் பண்ணுறது எந்தளவுக்கு அவருக்கு கஷ்டம்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அவருடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் எனக்கு மனசில் பற்றிது அதே மாதிரி வந்து சிவாஜி சாரை பற்றி சொல்லுவாங்க ஆனால் நேரடியாக அனுபவிச்சது என்ன அப்படின்னா யார் இந்த வயசுக்கு சின்ன பையனாக இருந்தால் கூட அவர் அப்படி சர்வீஸுக்கு டேரக்டர்னு சொல்லி ஒத்துக்கிட்டா வந்து டேரக்டர் சொல்லுங்கள் என்ன வேணும்

அதே மாதிரி கமல் ரஜினி அவங்களெல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸு சின்ன வயசு அதாவது நம்ம ஊரில் இருக்கும்போதே அவ்வளோ துறை நிறைய படங்கள்லேருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்ட அதுக்கப்புறமா வந்து இங்கே பன்னாள் விஜய படுத்த ரஜினி அவருக்கு தமிழ் அப்போ கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மரபாடம் பண்ணும் கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் படிக்க வராது அதனால அவருக்கு டைலாக் சொல்லி கொடுத்து விடுறது ஒரு தடவை சொல்லு ஒரு தடவை சொல்லணும் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு தடவை ஸோ ஒரு எட்டு தடவை பத்து தடவை சொல்லி சொல்லுவார் நான் எட்டு தடவை பத்து தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு பதினஞ்சு தடவை சாப்பிட்டு கோபம் போடுற வரைக்கும் அந்த மரத்துக்கிட்ட அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பார்த்தார் அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தைப்போ பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர்கள் நான் சிவப்படத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிரத்தையோடு வந்து வேலை பார்க்கிறாரோ அதே அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கு வரன்ற படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிட்டு எனக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிலாம் இருந்தாங்க அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னுடைய ஓய்வு கதெல்லாம் சிராமமாக இருந்தது மெயினாக பத்திரிகை நண்பர்கள் படம் போட்டு பிரிவியூ நான் பிரிவியூவில் கூட யார் கிட்டையும் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போல்லாம் ஒரு இது மாதிரி வைப்பாங்க சும்மா கெட்டு பதில் பட் அங்கே நான் படத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டேன் என்னென்னா அவங்களாம் பார்த்துட்டு அவங்களாம் எழுதுறது அதுதான் கரெக்டாக மொழியை நம்ம வேறு மாதிரி படத்தை பற்றி எதுவும் பேசக்கூடாது அதே மாதிரி வந்து படத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டான ஒரு விமர்சனங்கள் வந்தது என்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அது கிடச்சிக்கிட்டே இருந்தது அது வந்து ஜனங்களையும் நான் போய் சேர்றதுக்கு நல்ல ரீச் கொடுக்குறது காரணமாக இருந்தது அதே மாதிரி எல்லா பத்திரிகை நண்பர்கள்ட்டையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு தொடர்ந்தது ஸோ இன்னைக்கு ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கே நினச்சி பார்த்தா மழை பார்த்தா இருக்குது ஐம்பது வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னும் நடிகர் அது பண்ணிகிட்டுருக்கிறேன் அதோட அடுத்தது வந்து இந்த வருஷத்தில் வந்து வெப்சீரிஸும் படமும் டயரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து மீண்டும் வந்து ஒரு போட படங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஸோ எல்லாத்துக்கும் காரணமானவங்க எங்கள் டயரெக்ட் இருந்து முன்னால் டைரக்ட் பண்ணவங்க அவங்க அப்புறம் வந்ததுக்கப்புறம் சினிமாவில் நாங்கள் வர்றதுக்கு சான்ஸ் கிடைச்சு படம்லாம் டைரக்ட் பண்ணுவது எல்லாம் இருந்தது அப்படிங்கிறது வந்து பத்திரிக்கை நண்பர்களான நீங்கள் ஸோ உங்களுடைய இது எங்கள் டயர்டருங்க எப்படி ஃபஸ்ட் படத்தில் பண்ணாரு ஒரு போது இல்லை அதனுடைய விமர்சனம் தேவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து இந்த விமர்சனம் வந்து ஜனங்கள் நிறைய வந்து விமர்சனம் பார்த்துருக்கா படம் பார்த்து கொடுக்குற மாதிரி நிறையா எதில் என்ன விமர்சனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணியிருப்பாங்க ஸோ அதனால உங்களுடைய பணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பணி அதனால் உங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வருஷத்துலேருந்து ஒரு நீங்கள் நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன் அப்படின்ட்டு மெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் ஸோ இவ்வளோ மேலும் உங்களுக்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு வயசு தெரியல ஸோ யார்த்த பார்த்துக்காதீங்க அதனால் என்னோடய ஓட்டர் ரொம்ப ஷார்ட்டாக சுருக்கியாக சொல்லிடுறேன் இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்போ வாழ்த்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி வணக்கம் நந்தா மனஸ்வி சாஸ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்